ஆசை ஆசையா வளர்த்து வந்த வளர்ப்பு பூனையால ஒருத்தவங்க அவங்க பார்த்துட்டு இருந்த வேலையே இழந்திருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்கும் விரிவா பார்க்கலாம் வாங்க. சீனாவுல சோங்கிங் மாகாணத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது பெண்மணி அவங்களுடைய வீட்டுல கிட்டத்தட்ட ஒன்பது பூனைக்குட்டிகளை வளர்த்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பிரைவேட் கம்பெனிலையும் இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒன்பது பூனைக்குட்டிகளையும் வந்து சரியாக பராமரிச்சுக்க முடியல, டைம் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால நம்ம என்ன பண்ணலாம், நம்முடைய வேலையை வந்து ராஜினாமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய லேப்டாப்ல மெயில் வந்து டைப் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. மெயில் வந்து டைப் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை நம்ம இந்த ஜாபை வந்து குவிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த ஒன்பது பூனைகளையும் எப்படி பாத்துக்கிறது, அதற்குன்னு ஒரு மெயின்டெனன்ஸ் செலவாகும் இல்லையா, அது எல்லாமே நமக்கு தேவைப்படுது. எப்படி வந்து நம்ம வந்து வேலையை விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பூனைகளுக்கு வந்து பராமரிப்பு செலவை எப்படி நம்ம மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு மெயிலை வந்து டிராஃப்ட்ல போட்டுட்டு சிந்திச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இவங்க வளர்த்துட்டு இருக்க ஒரு வளர்ப்பு பூனை அந்த லேப்டாப் மேல ஏறி உட்கார்ந்து அதனுடைய காலால ஏதேதோ பட்டனை அமுத்துனது மூலயமா அவங்க மெயில வந்து டிராஃப்ட்ல சேவ் பண்ணி வச்சிருந்த மெயில் அவங்களுடைய கம்பெனிக்கு போயிட்டு இருக்கு. அவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்த போதிலுமே அந்த ஆஃபீஸ் வந்து இவங்க சொல்ற எந்த ஒரு காரணத்தையுமே ஏத்துக்காம கிடையாது, நீங்க வந்து இந்த மாதிரி ராஜினாமா லெட்டர் அனுப்பியிருக்கீங்க, ஸோ உங்களுடைய வேலையிலிருந்து நாங்க தூக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுடைய வேலையிலிருந்து எடுத்திருக்காங்க. அந்த நிறுவனம் அந்த பெண்ணை வந்து வேலையிலிருந்து தூக்குனது மட்டும் இல்லாம அந்த ஆண்டு இறுதியில அந்த பெண்ணிற்கு கிடைக்க வேண்டிய ஊதிய வெகுமதியுமே குறைஞ்சு போயிருக்கு. நாம ஆசாசையா வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளால நமக்கு வரக்கூடிய துன்பம் அப்படின்னா இது ஒண்ணு மட்டும் கிடையாது. கடந்த ஆண்டுல தாய்லாந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாயானது என்ன பண்ணிருக்கு, அதாவது ஒரு வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு நாய் வெளியில இருக்கக்கூடிய ஒரு வெடிபொருளை கொண்டு வந்து அவங்களுடைய வீட்டுக்குள்ள போட்டிருக்கு. இதை பார்த்து அந்த வீட்டுடைய உரிமையாளர் சுதாரிச்சுக்கிட்டு உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்தது மூலியமா பெரிய ஆபத்துல இருந்து அவங்க வீட்டை வந்து காப்பாத்திட்டாங்க அப்படிங்கிறது மறக்க முடியாத ஒரு விஷயம். தொடர்ந்து நம்ம ஆசை ஆசையா வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் மூலமா இது போன்ற பிரச்சனைகள் வருகிறது அப்படிங்கிறது தற்பொழுது ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்கு.